ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய அடங்கிய மனமே குரு. மனமே குரு என்றும் அம்மனமேதான் வடவிருட்சம் என்றும் உள்ளதற்கு முன் அத்தியாயத்தில் சொன்ன புகைதானே உதாரணமாகிறது. அது எப்படி என்றால், பாத்திரத்தில் உள்ள அக்னியில் இருந்து புகை உற்பத்தியாகி வரும் பொழுது பாத்திரத்தினுடைய வாயை அடைத்து கட்டவே பாத்திரத்தில் புகை உண்டாகி இருந்தது. அப்பொழுது புகை வெளியில் வராததால் அதை பார்க்க முடிவதில்லை. எனில் அந்த புகை பாத்திரத்தில் அடங்கி இருக்கும் பொழுதும் புகையாகத்தான் இருந்தது. அந்த புகையே ஆகும் வெளியே பரவியது. அப்படி வெளியே பரவிய பொழுது மட்டுமே புகையை காண முடிகிறது. பாத்திரத்தில் அடங்கியிருந்ததும் வெளியே பரவியதும் ஒரே புகையாகத்தான் இருந்தது. இவ்வாறு நம்முடைய மனம் உள்ளில் அடங்கியிருக்கும் பொழுதும் புகையைப் போல் வெளியினுள்ளில் பரவிய பொழுதும் ஒரே மனமாகத்தான் இருந்தது, இரண்டன்று. அவ்வாறு அடங்கியிருக்கின்ற மனதிற்காகும் குரு என்று சொல்லுவது. வடவிருட்சம் என்று சொல்லுவதானது இக்காணுகின்ற உலகமாகிய சம்சார விருட்சமாகும். இதற்கு காரணபூதமாயிருப்பது மனமாகும். அந்த மனம் மேற்சொன்ன சம்சார விருட்சத்தினுடைய மூலத்தில் தெற்கு முகமாக இருக்கின்றது. அதனால்தான் தட்சணாமூர்த்தி ஆகிய குரு என்று சொல்ல காரணம். ஆத்ம வணக்கம்.